Welcome to Sasi media. So இந்த வீடியோவில் இன்னைக்கு அன்சீனில் என்னென்ன போச்சு, பிக் பாஸ் ப்ரோமோஸ், இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. சரி, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அன்சீனில் என்னென்ன போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு கண்டென்ட்டே Aathirai அவங்கள வச்சு தான். சரி, நான் காலையிலேயே சொல்லியிருந்தேன், அவங்க 2 நாள் சும்மா இருந்தப்போ ஓட்டுகள் குமிஞ்சது ஓட்டிங் கொடுக்கும்போது. இன்னைக்கு கண்டென்ட் கொடுக்குறாங்க, ஓட்டிங்கில் பின்னாடி வந்துட்டாங்க. ஸோ ஓட்டிங்கில் இப்போ முதல்ல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவாகர் தான் இருக்கார். ஸோ ரெண்டாவது இடத்துல இவங்க வந்துட்டாங்க. இதுதான் வந்து நிலவரம். ஃபஸ்ட்டு என்னன்னா, நேற்று வந்து கனி அவர்கள்ட்ட வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு சொன்னார். நிறைய பேர் வந்து இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து என்ன ஆயமா வேலையாக பார்க்க வந்துருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் கிச்சன் கிச்சன் சமைக்கிறது, இது என்ன சார் குக்கு வித் கோமாளியா, ஸோ ஏதாவது பண்ணுங்க அப்படின்னும் பொழுது அவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ ஏதாவது பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி அந்த இவங்க வேலை கொடுக்குறாங்கல்ல டீலக்ஸ், இவங்கெல்லாம் வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு வந்து ஹாயாக வந்து அவங்க வேலை கொடுக்கும்போது ஆரம்பித்து இப்படி போகிறதுக்கெல்லாம் ரொம்ப இது நம்ம சாப்பாடு இல்லைன்னா என்ன ஆகும், அதுக்கு நம்ம ஒரு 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 இது எடுத்துக்காட்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, வேணுக்குன்னு உப்பை போடுறது அப்படிங்கிறது கண்டென்ட்டாக அவங்க அதை பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. கனியும் பிரவீனும். இது கண்டென்ட் வைஸ் ஓகே, ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்பி போன வாட்டி ரவீந்தர் கிளப்பி விட்டார்ல, அது அவருக்கே பேக் ஃபயர் ஆகி அவர் அடித்து துரத்தி விட்டாங்க. அந்த மாதிரி இந்த வாட்டி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை வந்து உப்பை போட்டு விட்டாங்க. ஸோ அதை ஆக்டிங் மாதிரி சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேமரா முன்னாடி Aathirai வந்து கேட்குறாங்க. Aathirai பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க உப்பு போடுறது. கனி ஃபர்ஸ்ட் உப்பு போடுறது, பிரவீன் உப்பு போடுறது, ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பண்ணிட்டு ஏன் உப்பு போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணுறாங்க. அவங்க வந்து கேட்குறாங்க ஏன் வந்து உப்பு அதிகமாக போட்டீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ முட்டிக்க ஆரம்பிக்குது. இவங்க வந்து ஒரு பக்கம் நம்ம Aathirai ஏன் சரி ஏன் இப்படி வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது பிரவீன் சொல்கிறார், நீ கேட்கக்கூடாது நீ கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ நான் கேட்காம வேற யார் கேட்கறது, இந்த வீட்டுக்குள்ளே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இந்த ஃபைட் பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணதும் ஒரு வேற கேமை சுவாரஸ்யப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு இதில் அவங்க பண்ணுறாங்க. அவங்க தப்பு நடந்தால் நான் தட்டி கேட்பேன் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் இருக்காங்க. Aathirai யை பொறுத்த வரைக்கும் யார் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்குறாங்க, அதில் வந்து சும்மா சொல்லக்கூடாது. இந்த பிரச்சனை அப்படியே போயிட்டு இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோன்னு வச்சுக்கிங்களேன். ஸோ அந்த கண்டென்ட் முடிஞ்சிருது. இதில் என்னன்னா அந்த ஃபுட்டு வேஸ்ட் ஆனது தான் எனக்கு யோசனையாக இருக்குது. ஏன் இதை வந்து ஃபுட்டை வேஸ்ட் பண்ணிட்டாங்களே, அதில் நிறைய சிக்கன்லாம் இருக்குது, அதை என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். மேபி அப்புறம் தண்ணி ஊற்றி ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது வேஸ்ட்டு வேஸ்ட்டு தானே. ஸோ அது ஒரு பக்கம் போக, அடுத்தது ரெண்டாவது ப்ரோமோ பார்த்துருப்போம். ரெண்டாவது ப்ரோமோவில் என்னன்னா இவர் நம்ம கமருதீனுக்கும் Aathirai க்கும் முட்டிக்குது. ஸோ நேற்று நடந்த அந்த பிரச்சனையை வச்சு தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பிரச்சனை என்னன்னா அந்த வாட்டர் இதை வச்சு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்கிட்ட தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
நீ அதுக்கு பேச தகுதி கிடையாது, அப்படி நீ எந்த வேலையும் பார்க்க தகுதி இல்லாதவன் அப்படிங்கிற மாதிரி Aathirai சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி அந்த ஒரே விஷயத்த சொல்றாங்க. கமருதீன் என்ன சொல்றாருன்னா, நீ அதை பத்தி பேசக்கூடாது, உனக்கு வேலை செய்ய துப்பு கிடையாது, நீயே வந்து ஒரு வெட்டி பீஸ் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அதுக்காக சொல்றாங்க, அதை நீ சொல்றியா, அதை நீயாப்பா சொல்ற அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இவரை பிளேம் பண்றாங்க. அந்த ஒரு ஃபைட்டும் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த பிக் பாஸ் வீடு வந்து Aathirai யை வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் இன்னைக்கு ஒரு கண்டென்ட் அவங்க வழியாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். அது அப்படியே அழகாக போயிட்டு இருக்குது. இந்த ரெண்டு ப்ரோமோ இல்லாமல் வீட்டுக்குள்ளே வந்து இன்னொரு பஞ்சாயத்து ஒன்று போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து நான் அடங்க மாட்டேன்டா, திமிராதான் இருப்பேன் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப இருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலையரசன் கூட உக்காந்துக்கிட்டு அந்த Aathirai ப்ளஸ் கெமி அவங்கள கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கு கலையரசன் வந்து முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதாவது இதுவே வேற யாராவதுக்காவது நடந்திருந்தா எல்லாரும் வந்திருப்பாங்க அப்படின்னு, நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் பஞ்சாயத்து பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு நடந்தது அப்படிங்கிறதுனால யாரும் கேட்கல அப்படிங்கிற மாதிரிலாம் ஒட்டு ஊத்துறாரு. போட்டு சூடு ஏற்றி விட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அந்த அம்மாவும் அதை புரிஞ்சிக்காம அவங்களுக்கு என்னன்னா, பார்வதிக்கு நமக்கு ஆதரவா பேசுறவங்க நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட்ல அவங்க போயிட்டு இருக்காங்க. இது ஒண்ணு. அப்புறம் ரம்யா வராங்க. ரம்யா வந்து கேட்குறாங்க, என்னடி கை என்னாச்சு அப்படின்னும் போது, கையாலே உனக்கு தெரியாதா அப்படின்னா, இல்லை அடிப்பட்டதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க அப்படின்னா, நீ பார்த்துக்கிட்டு தானே இருந்தா உனக்கு கண்ணு குருடா அப்படின்னும் போது அங்கேருந்து இக்னோர் பண்றாங்க. என்னன்னா நந்தினி வந்தாலும் இக்னோர் பண்றாங்க. அதாவது அவங்க வீட்டுக்குள்ள எந்த பொண்ணுங்க கூடயும் ஆகலை. இப்போக்கி இருக்கிறது கனி, அப்புறமேட்டுக்கு வந்து இன்னும் ஒரு சில பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க கூட, அவங்க அப்புறம் ஆம்பளைங்க, இவங்க கூட தான் பேச்சுவார்த்தை. மற்ற யாரு கூடயும் நான் பேச மாட்டேன்டா அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. கலையரசனும் சும்மா இல்லாம ஒட்டு ஊதிக்கிட்டு இருக்காரு, போட்டு எப்படி சாவி கொடுக்க முடியுமோ கொடுக்குறாரு. ஆனா திவாகர் அங்கேருந்து விலகி வந்து அழகா கேம் ஆடிட்டு இருக்காரு. திவாகருடைய ஒர்க்கை பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைனிங் டேபிள் இருக்கு இல்லையா, அங்கே உட்காந்து அழகா இந்த நடிப்பு பத்தி பேசுறது இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இதுல திவாகர் வந்து அந்த சபரிக்கு அடிபட்டிருக்குன்னு அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தது அதெல்லாம் வந்து ரொம்ப ஃபன்னாவே போயிட்டு இருந்தது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்தது. என்னன்னா, நந்தினி நேற்று நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க வெளியேற போறதா ஒரு நியூஸ், வெளியேறிட்டாங்கன்னு ஒரு நியூஸ் இப்படி காலையிலேருந்து போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த வாரம் விஜய் சேதுபதி வந்ததுக்கு அப்புறம் தான் அது தெரியும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஏன்னா விஜய் சேதுபதி வந்து என்ன முடிவு எடுக்கிறார், இவங்க வச்சுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்க நம்ம இவரோட நம்மளை அவரை பெரியப்பா கேட்டாங்க, நம்ம திவாகரை பெரியப்பான்னு கூப்பிட்டு அவங்க கூட காலைல ஜாலியாக கிச்சனில் இருந்துக்கிட்டு பேசிட்டு விளையாடுறத பார்க்க முடிஞ்சது. அப்போ எல்லாருமே உட்காந்து நார்மலாக திவாகர், கமருதீன் எல்லாருமே உட்காந்து நார்மலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஃபைட்டு எல்லாமே போணுச்சு. சரி, இது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இன்னொரு பஞ்சாயத்து லைவ்ல என்னன்னா, நம்ம வினோத் இருக்கார்ல, கானா வினோத், அவர் சொல்றாரு வீட்டுக்குள்ள ஃபோன் வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போகுது.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வேலை பார்க்க வந்த யாரோ சம்திங் உள்ளே வந்திருக்காங்க. எப்போவுமே பிக் பாஸ்குள்ளே வருவாங்களா ஆட்கள், அவங்க கிட்ட ஃபோன் வாங்கி பேசுனா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது உண்மையா பொய்யா? இந்த மாதிரியான நியூஸ் இப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. எப்படி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க, ஃபோனெல்லாம் எப்படி தருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சொல்கிறாரு, எல்லாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஃபோன் வந்தது, நான் எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட பேசினேன், அது பொய்யா உண்மையானும் தெரியல அவர் சொல்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே இங்கேருந்து போன நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்லாம் கொடுப்பாங்க, அது கிடைக்கும் இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனால் வினோத் வந்து பேசுகிறாரு. பட் இதை 1 hour எபிசோடில் போடுவாங்களான்னு தெரியல. போட்டால் அவங்களுக்கு தான் அசிங்கம். அப்புறம் எப்படி லைவ் ஸ்ட்ரீமில் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் புரிய மாட்டேங்குது. தெரியாமல் போட்டாங்களா இல்லை அவங்க எல்லாம் எப்படின்னு தெரியல, தெரிஞ்சே போட்டாங்களான்னு. ஏன்னா நிறைய விஷயங்கள் இப்போல்லாம் மறைக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த ஒரு பஞ்சாயத்து இந்த பக்கம் போயிட்டு இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கான ஜோடிக்கள் தனதுடைய ஆட்களை ஆதரவாளர்களை திரட்டி கொண்டு அங்கே போய் நின்றுக்கிட்டு ஒரு ஏதாவது ஒரு ஆராய்ச்சி செய்து அதை பற்றி பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது எப்படின்னா ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக கொண்டு போகணும். ஒரு 50 நாளைக்கு அப்புறம் கேம் ஆடிக்கலாம், எல்லாம் போகட்டும், அதுக்கு முன்னாடி எதுவும் பண்ண வேணான்ற ஒரு நம்பிக்கையில் இருக்காரான்னு தெரியல. அவர் அவருடைய வேலையை தனியாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இப்போ லைவ்ல போயிட்டு இருக்குது. இதில் ஓட்டிங்கில் வந்து திவாகர் தான் அசைக்க முடியாத இடம். இதில் Aathirai திவாகரை முந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு, ஏன்னா ரெண்டு விஷயத்துலையுமே Aathirai மேலே தப்பு இல்லை, தப்பு நடந்ததை அட்ரஸ் பண்ணி கேட்குறாங்க அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு தான் லாஸ்ட் ஃபைனல் டே. இன்னைக்கு நைட்டு வரைக்கும் போகணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு காலைல விஜய் சேதுபதி வந்துடுவார். அதனால இன்னைக்கு நைட்டுக்குள்ளே அவங்களுக்கு ஓட்டிங் கவுண்டிங் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். வேற என்ன, வேற எல்லா டாப்பிக்கும் பேசிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணால் இன்னும் ஒரு 4 பேருக்கு சஜெக்ஷன் ஆகும். அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு மேலே வந்து ஈவினிங் ஓட்டிங் நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.